பத்தரை வெகி انا பட்டு ادي பத்தி அரை ஐபி cardiaque come here come here come here come here பல்வேறு வகையில் வந்திருக்கக்கூடிய பொதுமக்களையும் பாஜக பிரதமர்களையும் அந்த போலீந்தி காவலர் காவலர் அதிகாரிகளுக்கும் வணக்கம் செய்துட்டாங்க. சின்ன போலீகட்சியே நம்மளுக்கும் இந்த ஹோதாரி ஞாபகம் இருக்கா? போங்களே அண்ணா அண்ணா போங்களே உக்காருங்க அண்ணா சைடுல வழி விடுங்க அண்ணா போங்களே உக்காருங்க உக்காருங்க அண்ணா நவுறீங்க அண்ணா வரணும் ஒரு பக்கம் இருந்து பாயின்ட் பத்திடலாம் ஒன்னு ஒன்னு போடலாம் யோதருக்கு முன்னாடி அவரை விரியுவீங்க பாத்துங்க உங்க பின்னாடி பார்க்கறவங்க அடங்கங்க நீ முதல்ல பாரு நீ முதல்ல பாரு வரானா போறோம் எல்லாரும் எல்லாரும் கரோனா ஆந்து பாருங்க ஒரு சொல்லை கொடுத்துவாங்க ஒக்கருக்கு என்ன பண்ண போறோம் உடனே உங்க பேர்ல ஃபைல் போட்டுக்கலாம் பண்ணி போ பண்ணி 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 பண்ண அவர் வந்து தெரிமா வரலாம் பிரசிடென்ட் வணக்கம் வேற ஒரு கிளம்ப வந்துட்டு இங்க வந்து பாக்கலாம் அப்படியே அப்படியே ஆறி இந்த கொடிசியை வாச்சோம் வந்து போறோம் மாயிலத்து அறிவத்துக்கு

இரு கரை வரவேற்கு எல்லாருமே அவர்கள் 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 அம்மா இருக்க

开门开门开门

கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு எட்டு கிராமங்கள் சேர்ந்த ஒரு நாடு மேல நாடு இது பதினாலு தன்னரசு நாடுகள் தாமையான நாடு இந்த நாட்டுக்கு வந்து தாமை கிராமம் வடப்பட்டி இந்த ஒரு தகவல் கழக முதலில் வந்து ஆண்டா வட்டியில் இவரை கிடைச்சி செய்த அனைவருக்கு தகவல் கொடுத்தார்கள் அதை அடுத்து வள்ளார நாங்கள் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி அனைவருக்கும் தகவல் கொடுத்தோம் இதை தீ ஆர் காட்டு டீ மாதிரி பழகி இந்த பாதை மக்கள் அந்த அனைவருக்கும் தகவல் சென்றது இதை அழகை பிறகு சென்னையில் இல்லை இன்னும் மற்ற பர

அவர்களை தவிர அனைவரும் பெரியவர்களே தவிரமாறுகிறார்கள் மதுரை மண்டல ஆங்கிலேயத்திலேயே வரிகொடுக்க மாட்டேன் என்று சொன்னீங்க நாட்களுக்கு முன்பு நம்முடைய தமிழகத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோரையும் திரும்பி பார்க்க வைப்பீர்கள் ஒரு போராட்டத்தை எப்படி நடத்தி காட்ட வேண்டும் அரை அந்த போராட்டத்தை மக்கள் முன்னிருந்து

நான் இங்கே ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக வந்திருந்தாலும் கூட மாற்றுக் கட்சி நண்பர்கள் எல்லோருமே எல்லா மாற்றுக் கட்சி நண்பர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய நம்ம கட்சியாக இருக்கட்டும் அரசியல் பேச வரலையா எல்லோரும் ஒரே இடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நிவாரணத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு துடி போட்டிக்கை நான் உங்களுக்கு தீர்வுக்கு வர்றதுக்கு முன்னாடி மூணு விஷயத்தை பேசிட்டு நான் வந்தேன் இது எப்படி ஆரம்பிச்சது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இருக்காங்க எங்கேயும் கூட ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக பாரதிய ஜனதா கட்சி விமர்சிக்க போறது கிடையாது பாரதிய ஜனதா கட்சி பாராட்ட போவது கிடையாது மாநில அரசு மத்திய அரசு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க ஆட்சியில கீழே மாநில அரசு இருக்கிறாங்க மேல மத்திய அரசு இருக்கிறாங்க அதாவது இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சதுனாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல மத்திய அரசுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கிறாங்க ஜியாலஜிக்கல் சர்வேன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் புவியியல் சார்ந்த ஒரு துறை இந்தியா முழுவதும் கனிம வளங்கள் எங்கெல்லாம் இருக்குன்னு அழந்து ஒரு ரிப்போர்ட் இருப்பான் அதன்படி அந்த துறை மேலூர் பகுதியில குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய கனிமம் இருக்கு அப்படியே மாநில அரசுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அறிக்கையை கொடுக்குறான் அதுவரை மாநில அரசுக்கு மட்டும்தான் இந்த உரிமை இருக்கு இது போன்ற ஒரு முக்கிய கனிமத்தை எடுப்பதற்கான முழு உரிமை மாநில அரசு கையில் மட்டும் இருக்கு இருபத்தி ஒரு அரசாணை மாற்றத்தை கொண்டு வந்து முக்கியமான இருபத்தி மூன்று கனிமங்கள் இந்தியா முழுவதும் அதை அதை ஏலம் ஏலம் விடுவதற்கான முழு மத்திய அரசுக்கு விட்ட பிறகு மாநில அரசுக்கு என்கின்ற ஒரு திருத்தத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கொண்டு வரலாம் மத்திய அரசு கொண்டு வரலாம் அதன் பிறகு மத்திய அரசு இந்த பகுதியில கன்ஸ்டன் கனிமங்கள் இருப்பதாக கண்டுபிடித்து அதை ஒரு அரசாணை மூலமாக ஒரு டெண்டருக்கு ஆள் பண்றாங்க அந்த டெண்டர் வருவதற்கு முன்பாக மத்திய அரசு மாநில அரசு கடிதம் எழுதுறாங்க இந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு தெரியும் எடுக்க போறோம் மத்திய அரசு இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் பதில் எழுதுறாங்க இல்ல இதை ஏலம் விடுகின்ற பொறுப்பு எங்களுக்கு உங்களுக்கு இல்லை என்று மத்திய அரசு மறுபடியும் கடிதம் எழுதுறாங்க இல்ல ஏலம் விடுவதற்கான பொறுப்பு எங்களுக்கு ஏலம் விட்ட பின் அடுத்து நடக்கக்கூடிய விஷயத்தை பார்ப்பது மட்டும்தான் உங்கள் பொறுப்பு அதன் பிறகு

ஆனால் இங்க நான் அதிகமா உங்களுக்கு அதை பற்றி பேசுவதை விட சுருக்கமாக சொல்ல வேண்டும் என நீங்களும் பொறுமையா இருக்கிறீங்க பொறுமையா கேட்டுட்டு இருக்கிறேன் எந்த காரணத்திற்கும் இந்த பகுதியில மத்திய அரசனுடைய டங்ஸ்டன் இந்த கனிமத்தை எடுப்பதற்கான டெண்டர் எந்த காரணத்திற்கும் இங்க வராது மத்திய அரசு குறிப்பிட்டிருக்கக்கூடிய சுற்றுவழையில டைம் பீயிங் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க தற்காலிகமாக இதை நிறுத்தி வைத்திருக்கின்றோம் மாநில அரசு எங்களுக்கு சொல்லும் வருகின்ற பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இந்த மூன்று நாள்ல மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் சென்னைக்கு வராங்க இந்த ஊருடைய அம்பலக்கார ஐயா சமுதாய தலைவர்கள் பெரியவங்க எல்லாம் இருக்கிறீங்க நீங்க அஞ்சு பேர் சென்னைக்கு வர போறீங்க இந்த தேதியில மத்திய அமைச்சர் சுரங்கத்தினுடைய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் அவங்களே அறிவிக்க போறாங்க இங்கே எந்த காரணத்திற்கும் இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர்ல இந்த கன்சன்ட் இவருக்கான இது வராது அவங்க சொல்லுவாங்க அதனால அவங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் வேண்டி வேண்டுகோள் விடுக்கிறேன் பொங்கல் வருது நீங்கள் எல்லோருமே கால் கடுக்க நடந்து வரும் பொழுது உங்களுக்கு கண்ணீர் வருகிறது கண்ணீர் எங்களுக்கு வருது ஆனால் நீங்கள் தயவு செய்து இந்த போராட்டத்தை கைவிட வேண்டும் அதிகமாக நேரம் நான் உங்களை கேட்கல பொங்கல் முடித்த பிறகு மத்திய அமைச்சர் இங்கே வந்து சென்னைக்கு வரும்போது உங்க தலைவர்கள் அஞ்சு பேர் அங்கே வருவாங்க அமைச்சர் அவருடைய வாயில முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது என்ற உங்களுக்கு சொல்ல போறாங்க

இன்னைக்கு இந்த டெண்டரை பொறுத்த வரைக்கும் அதாவது இவ்வளவு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு லெட்டர் எல்லோரையும் அதாவது இவ்வளவு பெரிய ஏரியா டெண்டர் நீங்க இதெல்லாம் பல்லுயிர் கிராம மக்கள் இருக்கிறாங்க விவசாயத்தரமா இருக்கு முல்லை பெரியாறு பாசனம் இருக்கு இதெல்லாம் பண்ணாதீங்க இவ்வளவு ஏரியால பண்ணுங்கன்னு சொல்றது மாநில அரசு உரிமை இருக்கு ஆனா இந்த இடத்துல மொத்தமாக நீங்கள் எல்லா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏக்கரும் நீங்கள் எதிர்க்கின்ற காரணத்தினால் நீங்க வந்து என்ன சொல்றீங்க இந்த பல்லுயிர் தலை வேண்டாம் ஏத்திட்டாச்சுங்க கிராமத்துக்குள்ள வேண்டாம் ஏத்திட்டாச்சு விவசாய நிலம் வேண்டாம் ஏத்திட்டாச்சு இன்னைக்கு நீங்க எல்லோரும் ஒரு மனதான் என்ன சொல்றீங்க நீங்க எங்கேயும் வேண்டாம் என்று சொல்லிக்கிட்டேன் இன்னைக்கு மத்திய அரசு அதனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து அறிவித்த பிறகு இந்த வண்டி எல்லாம் இங்கிருந்து கிளம்பி போயிருக்கணும் அதனால் இந்த 17 18 19 மத்திய அமைச்சர் முழுமையாக இது ரத்து செய்யப்பட்ட விட்டதே என்று சொல்ல போறானேனா அதாவது பெரியவர்கள் தாய்மார்கள் அன்பான வேண்டுகோள் எல்லா கட்சி நண்பர்களும் மீனா ஒருடாக நின்று இருக்கின்றார்கள் எல்லா கட்சி தொண்டர்கள் தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து நாம் இங்கே நான் இங்கே வந்திருந்தாலும் கூட இந்த மதுரை மண்ணல மதுரை காரணாக உங்களை பேசிக்கொண்டிருக்கிறேன் ஒரு தமிழனாக மதுரை காரணாக உங்களை பேசிக்கொண்டோ அraina இந்த ஆர்ப்பாட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று அன்போடு இருந்து வேண்டுகோள் விடுத்து ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இங்கே அழைப்பதற்காக நன்றி சொல்லி வந்திருக்க எல்லா கட்சி தலைவர்கள் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து தயவு செஞ்சு பொங்கல் பண்டிகைக்கு முழுமையாக உங்களுக்கு எந்த நேரத்தில் பிரதமர் சார்பாக இனிமையான பொங்கல் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து உங்களுடைய அன்பால் நெகிழ்ந்து போயிருக்கின்றோம் உங்களுக்கு உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐயா நன்றி வணக்கம் ஆமாவா